ஒரு நாட்டை மன்னர் ஒருவர் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். மன்னரின் ஆட்சியில் குடிமக்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். தனது நாட்டின் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருந்த மன்னன் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டான். அதன்படி இந்த வருடம் நடக்கப் போகும் சில நிகழ்வுகளை முன்பே சொல்லி அதன் மேல் மன்னருக்கு நம்பிக்கை வந்தால் அவர்களுக்கு அதிகமான வெகுமதிகள் வழங்கப்படும் என்று அனைத்து கிராமங்களுக்கும் அறிவித்தான். இந்த அறிவிப்பானது ஒரு விவசாயி வசிக்கும் கிராமத்திற்கும் எட்டியது. அந்த விவசாயி மிகவும் ஏழையாக இருந்தான். சாப்பிடுவதற்கே மிகவும் சிரமப்பட்டு வாழ்க்கையை நடத்தி வந்தான். அவனுக்கு ஒரு மனைவியும் இருந்தாள். நாட்டிலுள்ள அனைவரும் சென்று மன்னருக்கு யோசனை சொன்னார்கள். ஆனால் அவர்கள் மேல் எந்த நம்பிக்கையும் மன்னருக்கு வரவில்லை. அவர்களை திருப்பி அனுப்பினான். ஒரு நாள் விவசாயியின் மனைவி விவசாயியிடம், நாம் மிகவும் கஷ்டத்தில் உள்ளோம், மன்னரிடம் சென்று ஏதாவது யோசனை சொல்லி வெகுமதிகளை பெற்று வாருங்கள் என்று கூறினார். விவசாயியும், எனக்கு எந்த யோசனையும் தெரியாது, அப்படி இருக்க எதை சொல்லி நான் மன்னரிடம் வெகுமதிகள் வாங்கி வருவேன் என்று கூறினான். அவனிடம் ஒரு முறை சென்று முயற்சி செய்து பாருங்கள், அதன்படி ஏதாவது கிடைத்தால் சந்தோஷமே என்று மனைவி கூற அவனும் வேறு வழியின்றி மன்னரை காண புறப்பட்டான். அப்படி போகும் வழியில் அவனுக்கு களைப்பாக இருக்கவே ஒரு மரத்தடியின் கீழ் அமர்ந்து ஓய்வெடுக்க தொடங்கினான். அப்படியே உறங்கியும் போனான். உறக்கம் கலைந்து கண் விழித்து பார்த்த பொழுது அவன் எதிரே ஒரு கருநாகம் படம் எடுத்தபடி அமர்ந்திருந்தது. அதை பார்த்த அவன் பயந்து போய் ஓடுவதற்கு தயாரானான். பாம்பு பேசியது, மனிதா, என்னை பார்த்து பயப்படாதே, நான் உன்னை அறிவேன். நீ பக்கத்து கிராமத்தில் வசிக்கும் ஏழை, அது எனக்கு தெரியும். நான் உனக்கு உதவி செய்வதற்காகவே வந்தேன் என்றது. பேசும் பாம்பை கண்ட அந்த விவசாயிக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பயம் சற்று விலகியது. அதனுடன் பேச ஆரம்பித்தான். ஏன் இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்று பாம்பு கேட்க அவனும் மன்னர் அறிவித்த அறிவிப்பையும் ஏதாவது யோசனை சொல்லி வெகுமதிகளை வாங்கி வரலாம் என்று போகிறேன் என்றும் கூறினான். என்ன யோசனை சொல்லப் போகிறாய் என்று பாம்பு கேட்க, எனக்கு எதுவும் தெரியாது, அதை நினைத்துதான் கவலையாக உள்ளது, இனிதான் யோசிக்க வேண்டும் என்று கூறினான் விவசாயி. சிறிது நேரம் யோசித்த பாம்பு, மனிதா, நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அதை மன்னரிடம் போய் சொல்லு, உனக்கு நிச்சயம் பரிசுகளும் வெகுமதிகளும் கிடைக்கும், அதை வைத்து உனது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொள் என்று சொன்னது. பாம்பு சொன்னதை கேட்ட விவசாயி மிகவும் மகிழ்ந்து போனான். இன்னும் 3 நாட்களில் கடுமையான மழை பெய்ய போகின்றது, அதை மன்னனிடம் சொல் என்று சொன்னது பாம்பு. அதை கேட்ட விவசாயி பாம்புவிற்கு நன்றி சொல்லிவிட்டு அரண்மனையை நோக்கி நடக்கத் தொடங்கினான்.
அரண்மனையை அடைந்ததும் மன்னரை பார்த்து வணக்கம் செலுத்தினான். மன்னரும் என்ன யோசனை சொல் என்று கூற அவனும், மன்னா, இன்னும் 3 நாட்களில் மிகவும் கடுமையான மழை பெய்யப் போகின்றது. நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினான். மன்னருக்கும் அவன் சொன்னதில் சிறிது நம்பிக்கை உண்டானது. அதன்படி மந்திரிகளை அழைத்து அனைத்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் செய்யுமாறு உத்தரவிட்டான். இந்த 3 நாட்களும் விருந்தினர் மாளிகையில் தங்கும்படி விவசாயியை கேட்டுக்கொண்டான். விவசாயி சொன்னது போலவே அடுத்த 3 நாட்களில் மிகவும் கடுமையான மழை பெய்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததால் சேதாரங்கள் அதிகமாக தவிர்க்கப்பட்டது. இதனால் நாட்டு மக்கள் அனைவரும் மன்னருக்கு நன்றி கூறினர். இதில் மகிழ்ந்து போன மன்னரும் விவசாயியை அழைத்தான். அறிவித்தபடியே பொன்னும் பொருளும் அளவுக்கு அதிகமாகவே விவசாயிக்கு அள்ளி அள்ளி கொடுத்தான் மன்னன். வேறு ஏதாவது உதவிகள் வேண்டுமா என்று மன்னன் கேட்க அவனுக்கு ஒரு பயங்கரமான யோசனை தோன்றியது. அந்த பாம்பு சொன்னதைத்தான் நாம் மன்னனிடம் சொன்னோம். அந்த பாம்பு வேறு யாரிடமாவது இதை சொன்னால் கொடுத்த பொருளையும் பிடுங்கிக் கொண்டு மன்னர் சிறையில் அடைத்து விடுவார். என்ன செய்யலாம் என்று யோசித்த அவன் பாம்பை கொன்றுவிடலாம், அப்படி கொன்றுவிட்டால் யாருக்கும் எதுவும் தெரிய போவதில்லை என்று யோசித்தான். மன்னா, எனது கிராமம் இங்கிருந்து தொலைதூரத்தில் உள்ளது. நடுவே காட்டு வழியில் பயணிக்க எனக்கு பயமாக உள்ளது. அதனால் சில சிப்பாய்களை என்னுடன் துணைக்கு அனுப்புங்கள் என்றான் விவசாயி. மன்னரும் சிப்பாய்களுக்கு உத்தரவிட சிப்பாய்களோடு பயணித்தான் விவசாயி. அப்படி அந்த மரத்தடி வந்ததும் சிறிது தூரம் முன்பே சிப்பாய்களை நிறுத்தி, நான் அந்த மரத்தடியில் உறங்கப் போகின்றேன். ஏதாவது பாம்பு அல்லது வேறு ஏதாவது உயிரினம் வந்தால் யோசிக்காமல் வந்து அதை கொன்று விடுங்கள். அதுவரை நீங்கள் ஒளிந்திருந்து கவனியுங்கள் என்று கூற அவர்களும் சம்மதித்தார்கள். அவனும் அந்த மரத்தடியில் அமர்ந்து உறங்குவதைப் போல் படுத்து இருந்தான். தூரத்தில் இருந்து இதையெல்லாம் அறியாத அந்த பாம்பு மகிழ்ச்சியுடன் அவனை காண வந்தது. பாம்பை கண்ட அவன் அடித்துக் கொல்லுங்கள் என்று சிப்பாய்களுக்கு உத்தரவிட்டான். சிப்பாய்களும் பாய்ந்து வந்து அதனை அடிக்கத் தொடங்கினர். வலி பொறுக்க முடியாத அந்த பாம்பும் மயக்கமடைந்து சுருண்டு விழுந்தது. இறந்து விட்டதாக எண்ணி அதை தூக்கி எறிந்தனர் சிப்பாய்கள். விவசாயி, இனி உங்கள் உதவி தேவையில்லை, நீங்கள் போய் வாருங்கள் என்று சிப்பாய்களை வழி அனுப்பி வைத்தான். தனது கிராமத்தை நோக்கி நடந்து வீட்டை அடைந்தான். மன்னர் கொடுத்த பொருளை வைத்துக்கொண்டு ஓராண்டு காலம் சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஆனால் விவசாயியின் மனைவியின் ஆடம்பரத்தால் மன்னர் கொடுத்த பொன்னும் பொருளும் வெகு சீக்கிரமாகவே கரைந்து மீண்டும் ஏழ்மை நிலையை அடைந்தான் விவசாயி. வறுமை வாட்டவே விவசாயியிடம் அவனது மனைவி எதையாவது சொல்லி மீண்டும் மன்னரிடம் சென்று வெகுமதியை வாங்கி வாருங்கள் என்று சண்டையிட ஆரம்பித்தாள். அவனும் வேறு வழியின்றி புறப்பட்டு மன்னரை காண பயணித்தான். காட்டு வழியே சென்ற பொழுது பாம்பு இல்லாத தைரியத்தில் அதே மரத்தடியில் அமர்ந்து ஓய்வு எடுத்து விட்டு செல்லலாம் என்று ஓய்வு எடுக்க ஆரம்பித்தான். இதை கவனித்த பாம்பும் அந்த மரத்தடியில் அவன் உறங்குவதை பார்த்து யோசிக்க ஆரம்பித்தது.
நாம் இவனுக்கு நல்லதையே செய்ய விரும்பினோம். ஆனால் நன்றி கெட்டவனாக இருந்து நம்மை கொல்வதற்கு துணிந்து விட்டான். இவனை என்ன செய்யலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தது. உறக்கம் கலைந்து எழுந்தவன் எதிரே பாம்பு அமர்ந்திருப்பதைக் கண்டதும் அலறு அடித்து எழுந்து உட்கார்ந்தான். என்னை எதுவும் செய்துவிடாதே, நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்துவிடு என்றான். மனிதா, பயப்படாதே, நீ என்னை கொல்ல நினைத்தாலும் உன்னால் என்னை கொல்ல முடியாது. நான் வரம் பெற்ற அதிசய பாம்பு. உன்னை நான் எதுவும் செய்ய மாட்டேன். சொல், எதற்காக இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்றது பாம்பு. அவனும் செல்வம் கரைந்து விட்டதாகவும் ஏதாவது யோசனை சொல்லி மன்னரிடம் வெகுமதி வாங்கி வரலாம் என்று செல்கிறேன் என கூறினான். ஏதாவது யோசனை உண்டா என்று பாம்பு கேட்க இல்லை என்றான் அவன். பாம்பும் இந்த முறை கடுமையான வறட்சி நிலவப் போகிறது என்று மன்னனிடம் சொல் என்று சொல்லிவிட்டு பாம்பு சென்று விட்டது. அரண்மனைக்கு சென்று மன்னரை கண்டான் விவசாயி. அவனை கண்ட மன்னரும் சிறப்பாக உபசரிப்பு செய்தார். என்ன யோசனை என்று மன்னர் கேட்க, மன்னா, இந்த முறை கடுமையான வறட்சி நிலவப் போகிறது என்றான். அவன் மேல் நம்பிக்கை கொண்ட மன்னரும் மந்திரிகளை அழைத்து மன்னன் அதற்கான ஏற்பாடுகளை சொல்லும்படி உத்தரவிட்டார். மந்திரிகளும், மன்னா, வறட்சியை தடுக்க பக்கத்தில் கிராமத்தில் ஓடும் ஆற்றை நமது ஊரின் பக்கம் திருப்பிவிட்டால் வறட்சியை கட்டுப்படுத்தி விடலாம் என்று யோசனை சொல்ல, மன்னனும் சரி, அதற்கு உண்டான வேலைகளை தொடங்குங்கள் என உத்தரவிட்டான். மந்திரிகளும் வெகு சீக்கிரமாகவே வேலைகளை முடித்து விட்டனர். மன்னரும் வறட்சியை எதிர்பார்த்து காத்திருக்க, ஆனால் பேரதிர்ச்சியாக மழை வரத் தொடங்கியது. கிராமத்தில் போதுமான அளவு தண்ணீர் இருந்ததால் மழை நீரும் சேர்ந்து நாடே வெள்ளக்காடானது. வெள்ள நீரால் வயல்வெளிகள், குடிமக்களின் வீடுகள் அனைத்தும் நாசமாயின. பொதுமக்கள் அனைவரும் மன்னரை பார்த்து ஏசத் தொடங்கினர். இதனால் கோபம் கொண்ட மன்னன், இதற்கு எல்லாம் காரணம் விவசாயிதான் என்று அவனை 2 ஆண்டுகள் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். சிறையில் அடைப்பட்ட விவசாயிக்கோ அப்பொழுதுதான் புரிய ஆரம்பித்தது. தனக்கு நல்லது நினைத்த பாம்பிற்கு நாம் கெட்டதையே நினைத்தோம், அதனால்தான் நம்மை பழிவாங்கிவிட்டது என்று உணர ஆரம்பித்தான். தான் செய்த தவறுகளுக்கு இதுவே சரியான தண்டனை என்று தனது தண்டனையை அனுபவிக்க தயாரானான்.